தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி, பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, பல வருடங்களாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகர் விஜயுமான அவர்களின் நிழலாக செயல்பட்டு வந்த அவருடைய முக்கியமான ஒரு நபராக இருந்த PT செல்வகுமார் அவர்கள் இன்று விலகி திமுகவில் இணைந்துள்ளார். இதுதான் முக்கியமாக பிரேக்கிங் செய்தி அப்படின்னு செய்தி ஊடகங்கள்லாம் பிக்கப் பண்ணுச்சு. எனக்கு முதல்வரை நினைக்கும் போது எது ஞாபகம் வருதுன்னா, என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்னு விவேக் சார் ஒரு படத்துல சொல்லுவார்ல, அதுதான் எனக்கு டக்கு ஞாபகம் வருது. ஏன்னா நல்ல மனிதர், குழந்தை மனம் படைத்த மனிதர் அப்படின்னு சொல்ல போனா அது வந்து நம்ம முதல்வரை தான் நம்ம ஒப்பிட்டு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனம் படைத்த மனிதர் யாருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டார். ஆனா அவர் சுத்தி இருக்க எல்லாரும் எல்லாத்தையும் நினைப்பாங்க, எல்லாத்தையும் செய்வாங்க, அவரை நல்லா ஏமாத்துறாங்க. அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த விழா. என்னப்பா விழாவெல்லாம் சிறப்பா இருக்கு, பின்னாடி பேனர்லாம் பெருசா இருக்கு, அவ்வளவு பெரிய ஆளா வந்து திமுகவுல சேர்ந்துட்டாரு. எங்க என்னங்க அவ்வளவு பெரிய ஆளு செலிபிரிட்டி இந்த கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பிள்ளை வந்து சேர்ந்துச்சு, அதுக்கே இவ்வளவு பெரிய பேனர்லாம் வைக்கலீங்களே, இவருக்கு என்ன வச்சிருக்காங்க, யார் இவரு அப்படின்னா, விஜய்க்கு எல்லாமே இவர் தாங்க. விஜய் அவர் வந்து பல வருஷமா இவரை வச்சுதாங்க இவ்வளவு வேலை பார்த்துருக்காரு, இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஆளு, அவரே வந்து விஜயை வந்து சொல்லிட்டாருன்னா, ஓ அவரே சொல்லிட்டாரா, சூப்பரா, அப்புறம் நம்ம கட்சியில என்ன அப்படியா, சூப்பர் சூப்பர், விழா எடுத்துருங்க விழா எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடை போட்டு முதல்வர் உக்காந்து, முதல்வர் பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு கட்சிக்காரர், அவர் வந்து தத்தி அந்த பக்கம் தள்ளி விட்டு, எப்பா நீ வாப்பா இங்க உட்காருப்பா, நீ தான்ப்பா முக்கியமான ஆள், நீ தான்ப்பா நீ மாப்பிள்ளை இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு கௌரவப்படுத்தி மிகப்பெரிய விழா எடுத்து பெரிய பிரேக்கிங் நியூஸ்லாம் எல்லா சேனல்லையும் ஓடிட்டு இருந்தது. நான் கூட என்னடா யார் யார் இந்த மனுஷன் எங்க பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, 2021 இப்போ சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில என்னடா விஜய் தான் கட்சி ஆரம்பிக்கல, என்ன 2021 சட்டமன்ற தொகுதின்ற கன்னியாகுமரி தொகுதின்ற என்ன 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 சொல்ல வர அப்படின்னா, மக்கள் நீதி மையத்துடைய வேட்பாளருங்க இவரு. ஆக்சுவலா நியூஸ் எப்படி போட்டிருக்கணும், மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகி திமுகவில் இணைந்த PT செல்வகுமார்னு போட்டிருக்கணும். ஆனா எந்த அளவுக்கு பெய்டு பிஆர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மீடியா வச்சுன்னா, விஜயுடன் இருந்த முக்கியமான நபர் அவரை விட்டு விலகி விமர்சித்து இன்று திமுகவில் இணைந்தார். அவர் 2-3 நாளா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, என்னென்ன பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, என்னென்ன பேசிக்கிட்டு இருந்தாரு எல்லாத்தையும் பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறம் திமுகவுல இருந்து கூப்பிட்டுருப்பாங்க, எப்பா நீ என்னப்பா அதிருப்தியில இருக்கியா, வாப்பா இந்த பக்கம் சேர்ந்துக்கப்பா அப்படின்னு. சேர்றவங்க அவங்க என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வராங்க அதை தெளிவா போடணும், அதெல்லாம் போட மாட்டோம், எங்களுக்கு எப்படி தேவையோ அப்படிதான் போடுவோம் அப்படின்ட்டு இந்த பக்கம் தவெக டேமேஜ் பண்ணுமா தெரியுதா? இந்த பதட்டம், இந்த பயம், இந்த கதறல், இதெல்லாம் எவ்வளவு உங்களை வந்து எந்த அளவுக்கு தள்ளி இருக்குன்னு தெரியுதா? ஏன் இப்படி ஒரு மனுஷனை வந்து சேர்க்கறமே, அவர் பின்புலம் என்னன்றத பசங்க விச்சுவல் வாரியர்ஸ் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? இது கூடவா தெரியாது, இவ்வளவு வேலை பார்த்திருக்கமே, மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டுமே அப்படின்றது கூட தெரியாம இவைகள்லாம் வைத்துக்கொண்டு மங்குனிகளை அமைச்சராக வைத்துக்கொண்டு எப்படிதான் நீங்கெல்லாம் வந்து ஆட்சி நடத்த போறீங்களோ தெரியலன்ற மாதிரிதான் இருக்கு. ஸோ அவரை கூட்டு வந்து மேடை ஏற்றி இல்லாத விழாவெல்லாம் எடுத்து அதை பெரிய பிரேக்கிங் நியூஸ் ஆக்கி பெரிய பின்னடைவுன்ற மாதிரி இந்த பக்கம் தவெகவில் சேர்றவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வர்றவங்கெல்லாம் சேர்க்குறீங்களே, உள்ள இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்கன்னு இங்க ஒரு கேள்வி. ஆனா அங்க வரவங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு பக்கத்துல இருக்கிறவங்களாம் அடிச்சு பத்தி விட்டு பக்கத்து சேர்லயே உட்கார வைக்கிறதுலாம் வந்து என்னன்றதை யாரும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் ஒரு சிரிப்பு மூட்டக்கூடிய ஒரு வேலையா இருக்கு. இதற்கு வந்து மிகப்பெரிய விழா எடுத்து அது மிகப்பெரிய ஒரு பிஆர் வேலை பார்த்து அதுக்கு வந்து நியூஸ் மீடியாக்கெல்லாம் பெய்டு ப்ரமோஷனும் கொடுத்து இது ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஆக்கி போடுற அளவுக்கா நாட்டுல பிரச்சனை இருக்கு. சரி, இன்னொரு பிரச்சனை இருக்கு. மீடியா பேச மறுக்கிற, பேச மறைக்கிற, பேச மறக்கிற விஷயம் ஒண்ணு இருக்கு. டிஜிபி சேர். நம்ம உட்காந்துருக்க சேர் இருக்கே, அது எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த காவல்துறையையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சேர். ஆனா தமிழ்நாடு அரசு, நம்ம திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுதுன்னா அதை வச்சு மியூசிக்கல் சேர் விளையாடிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாங்க, 3 மாசத்துக்கு முன்னாடி சங்கர் ஜிவால் ரிட்டையர் ஆகுறாரு. அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிரந்தர டிஜிபி இல்லாம தமிழ்நாடு காவல்துறை இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு நிலைன்றதை பார்க்கணும். எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருந்தாலும் யாரும் பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இருக்கிறது பொறுப்பு டிஜிபி. நான் 3 மாசத்துக்குல இருந்து பேசிக்கிட்டே இருக்கேன் தொடர்ந்து, டிஜிபி நியமனம் பண்ணல, டிஜிபி நியமனம் பண்ணல, இங்க இருக்கிறவங்க எல்லாம் லாபி பண்றாங்க, ஐபிஎஸ் லாபி ஐஏஎஸ் லாபின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அரசுக்கு இது தெரியுமா தெரியாதானே தெரியலீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொறுப்பு டிஜிபியா போட்டிருந்தவர் உடல்நல குறைவால் விடுப்பில் போறார். அடுத்து வேற ஒரு பொறுப்பு டிஜிபியா போடுறாங்க. பொறுப்புக்கே பொறுப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. பொறுப்பு டிஜிபிக்கு இன்னொரு பொறுப்பு டிஜிபியை போட்ட மிகப்பெரிய மாமன்னர் நம்ம ராஜராஜ சோழன் அப்படின்னு தான் சொல்ல வரணும் பொழுது. ஸோ அப்படி போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த பொறுப்பு டிஜிபி யாருப்பா அப்படின்னு பார்த்தா அவருக்கு இன்னும் பதவி காலம் 1 மாசம் தான் இருக்கு. இப்ப தெரியுதா நான் ஏன் மியூசிக்கல் சேர்னு சொன்னேன்னு? ஏங்க, 1 மாசம் பதவி காலம் இருக்கிறவங்களை எதுக்கு இங்க கொண்டு வந்து போடணும்? சட்டப்படி பாத்தீங்கன்னாலே குறைஞ்சது 6 மாசமாவது அந்த பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு பதவி காலம் இருக்கணும். நீங்க என்னன்னா, இப்ப நீ ரிட்டையர் ஆக போறியா, உனக்கு ஆசையா இருக்கா, இந்த சேர்ல வந்து உட்காந்துக்க, ஜாலியா இருந்ததா, கிளம்பு. அடுத்து யாருப்பா, அடுத்து யார் ரிட்டையர் ஆக போறது, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் நன்றியுடன் இருக்கணும். எப்படி நீங்கள் இந்த பொறுப்பில் இருக்கிறதுக்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி, ஸோ நன்றியுடன் இருக்கணும். அப்படி வந்து நீங்க யூஸ் பண்றதுக்காக இந்த பதவி இருக்கு. மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கோ, இல்ல காவல்துறை வச்சு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கோ, இல்ல சாமானியர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை பாதுகாக்கிறதுக்கோ, இதுக்கெல்லாம் அந்த துறை அந்த அந்த பொறுப்பு அப்படின்றது பயன்படுத்தப்படுறதே இல்லை. யாரு தாங்க முதல்வரா இருக்கிறது தமிழ்நாட்டுல? எனக்கு புரியல. நான் இதை காழ்ப்புல எல்லாம் பேசல, உண்மையிலேயே கேட்கிறேன். இவ்வளவு மோசமான ஒரு விஷயம், இது ஏதோ சின்னதா விஷயம், செய்திகள்ல பெருசா பேசினாதான் நம்மளுக்கு பெரிய விஷயமா தெரியும். இது நான் டே 1 வந்து பேசினேன், எதிர்கட்சி தலைவர் பேசுறாரு, எல்லா யூடியூபர்ஸ் பேசுறாங்க, முக்கியமா பேச வேண்டிய ஆட்சியாளர்கள் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க.
இதெல்லாம் தாண்டி இன்னொரு பேச வேண்டிய பிரேக்கிங் நியூஸ்லாம் இருக்கு. ரெண்டாவது முறையாக இடி எழுதிய லெட்டருக்கு தமிழக உள்துறை பதிலே சொல்ல மாட்டேங்குது. உள்துறை செயலாளரை கூப்பிட்டு கோர்ட்ல கொட்ட போறாங்க. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் டிபி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் கோர்ட்ல போய் தலை குனிஞ்சு நிக்கிறதே அரசுக்கு வேலையா போச்சு. நம்ம தமிழ்நாட்டுடைய மானத்தை அடகு வைக்கிறதே வேலையா போச்சு. திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, அதுவும் இடி மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஏஜென்சி கொடுக்குது அப்படின்னா அதுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணிட்டா கூட பரவாயில்ல, எஃப்ஐஆரை போட்டு அவங்க விசாரணைக்கு உள்ள வந்துருவாங்க, இது வந்து பிரைம் அஃபெசி, இந்த எஃப்ஐஆர் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணி நாங்க விசாரிக்க வரோம்னு அவங்க வந்துருவாங்க, அரசியல் பழிவாங்கல் செஞ்சிடுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லா அமைச்சருக்கு மேலேயும் அதை செய்யல. முக்கியமா எல்லாருமே குற்றம் சாட்டு வைக்கிறது என்னன்னா, எப்பா இதே அமைச்சர் தான்ப்பா பிடிஆர், உங்க அமைச்சர் தான்ப்பா, அவர் துறைக்கு ஏன்பா யாரும் வந்து இடி ரைடு போக மாட்டேங்கிறாங்க, மத்தவங்க துறைக்கெல்லாம் ஏன் போறாங்க? இந்த மாதிரி நிறைய பேர் சொல்ல முடியும். அவங்க துறையில வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அங்க இடி போவாங்க. பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு துறையில இடி ரைடு வருதுன்னா ஒத்துக்கங்க. ஆதாரங்களோட அவங்க சார்ஜ் ஷீட்ஸ், இந்த சாட்ஸ், இது எல்லாத்தையுமே எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறாங்களே, இதை வச்சு நீங்க எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்றத எடுத்து கொடுத்து நீங்க போடாம இருக்கிறீங்க. அடுத்து அடுத்து நோண்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. மேலும் மேலும் நீங்க குற்றங்களை உங்க தலைமையில ஏற்றிக்கிட்டே போறீங்க. எலெக்ஷனுக்கு கிட்ட சிக்குனீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு அடியை வந்து திமுக கொடுக்கும். முக்கியமா மூத்த அமைச்சர் கே நேரு அவர்கள், அவர் மொத்தமா சம்பாதிச்சு அவர் கொண்டு போயிட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன், கட்சிக்கு தான் கொடுத்துருப்பாரு. கட்சி காப்பாத்தவும் நம்பி உக்காந்துட்டு இருக்காரு. கட்சி இருக்கிற நிலைமையை பார்த்தா நம்மளை காப்பாத்தமா குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு நம்மளை பலி கொடுக்குமா தெரியலையேன்ற அளவுக்கு அவரை யோசிக்க வச்சிருவீங்க போல. அப்படிதான் இருக்கு நிலைமை. இதெல்லாம் பிரேக்கிங் நியூஸா வரணும். ஆனா எது வருது? தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய தூண் சாய்ந்து விட்டதே. இப்ப என்ன நிலைமைன்னா, விஜயை திட்டுறாரு யாருன்னா ஒருத்தர், பாஸ் நான் விஜய் வீட்டுடைய தெருவுல இருக்கேன் பாஸ், அவர் ரொம்ப மோசம் பாஸ், அன்னைக்கு போறாரு காரை நான் கையாட்டுறேன், கையை கூட காட்டாம போயிட்டாரு பாஸ், வா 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 திமுக உனக்கு போஸ்டிங் தரவா, உனக்கு ஒரு விழா எடு, அவனுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் போடு, அவனுக்கு ஒரு 4 டைட்டில் கார்டு போடு, அவனுக்கு ஒரு நியூஸ் கார்டு போடு, ஓகே அவர் ரொம்ப மோசம் பேசு. இதெல்லாம் தாண்டி இன்னும் இதுக்கும் ஒரு மடி மேல போய் இந்த மார்க்கெட் பண்ண நடிகர்கள், துணை நடிகர்கள், அவங்களோட வாரிசுகள், இவங்களெல்லாம் கூப்பிட்டு மேடையில் ஏத்தி, நீ திட்டு, நீ உன் பங்குக்கு பேசு. யாரு ரீசெண்டா ஒரே உதய சூரியன் நம்ம சேகர் பாபு அவர்கள் தான். ஒரே உதய சூரியன் தான், ஒரே சேகர் பாபு தான். அந்த மாதிரி நம்ம சேகர் பாபு அவர்கள் தான் பெருசு, டாப்பு, சூப்பர், ஏ ஆ ஊன்னு பொங்கல்ல விட்டுருக்காங்க. யாரு? சத்யராஜ் அவர்களுடைய மகள். அவங்க அரசியல் பேசலாம், தப்பு கிடையாது, யாரு வேணாலும் அரசியல் பேசலாம். இங்க நம்ம முதல்ல இருந்தே அதுதான் சொல்றோம். ஆனா அவங்கள விட்டு என்ன பேச வைக்கிறீங்க? நீ இதை போய் திட்டு, இவனை போய் திட்டு, மேடையில பாட்டு பாடுறவங்க எல்லாம் தலைவர் இல்ல. யார சொல்றீங்க? முதல்வர் மு க ஸ்டாலினா சொல்றீங்க, உதயநிதி ஸ்டாலினா சொல்றீங்களா?
இங்க தரையில ஓடி மக்களுக்காக வேலை செய்யணுமா? எப்போ மழை தண்ணி வந்ததுக்கு அப்புறம், வெள்ளம் புகுந்ததுக்கு அப்புறம், தண்ணி இப்ப அப்படியே போகிறதுக்கு இடம் இல்லாம தேங்கினதுக்கு அப்புறமா, இதெல்லாம் தேங்காம இருக்கிறதுக்கு முன்னாடி வேலை செஞ்சிருந்தா மழை தண்ணி தேங்கும் போது அவர் போய் அங்க ஆய்வு செஞ்சு ஷூட்டிங் பண்றதுக்கு தேவை எங்க வந்திருக்கும்னு நான் கேட்கிறேன். முன்னாடி போகாததுனால, அங்க சரியா வேலை நடக்காததுனால இன்னைக்கு போக வேண்டிய கட்டாயத்தை நீங்க தள்ளப்படுறீங்க. இது நீங்க செஞ்ச தவறுக்கு நீங்க செய்யக்கூடிய டிராமா. இதையே திரும்ப திரும்ப நாங்க களத்துல இறங்கி வேலை செய்யறோம், களத்துல இறங்கி வேலை செய்யறோம். என்ன களத்துல இறங்கி வேலை செஞ்சீங்க? ஒழுங்கா முதல்ல இந்த களத்துல இறங்கி வேலை செஞ்சிருந்தா இன்னைக்கு களத்துக்கு வர வேண்டிய தேவையே இருந்திருக்காது. மக்கள் வீதிக்கு வர வேண்டிய தேவையே இருந்திருக்காது. உணவுக்கு நீங்க வந்து முகாம்களை அமைக்க வேண்டிய தேவையே இருந்திருக்காது. அவங்க தங்குற இடத்தை விட்டு வேற இடங்களுக்கு, பள்ளிகளுக்கோ இல்ல மண்டபங்களுக்கோ மாற்றப்பட வேண்டிய வேலையே இருந்திருக்காது. இவ்வளவு வேலையை நீங்க செய்யாம விட்டு விட்டு இன்னைக்கு இவ்வளவு வேலைகளை மக்கள் அல்லல் படுத்தி விட்டு நாங்க களத்துல வேலை செய்யறோம், நாங்க தான் பெரிய இது, தேவையா அதெல்லாம்? நீங்க பேசுங்க, நீங்க திட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஏத்தி விடுறது. இவங்களெல்லாம் வச்சு பேசி அவங்கள டேமேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு பதட்டத்துல இருக்கு திமுக இதுல இருந்தே நம்மளுக்கு தெரிய வருது. ஓகே, இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.